நட்சத்திரத்தை கனவில் கண்டால் என்ன பலன்? Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம கனவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விதமான விஷயங்கள் வரும். அதில் வந்து நட்சத்திரம் நம்ம கனவுல வருது அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நட்சத்திரம் வந்து நம்ம கனவுல காண்றது அப்படிங்கிறது எதிர்காலம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. நீங்கள் படிப்புக்காக வெளிநாடு செல்ல போகிறீங்க, இல்லை படிப்புக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண போகிறீங்கன்னா அதை இப்போ நீங்கள் தொடங்கலாம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது இந்த கனவு. உத்தியோகத்தில் மற்றவங்களோட ஆதரவு, மாற்றமான சூழ்நிலை, ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு உதவி, இப்படி எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு நன்மைகள் நடைபெற போகிறது அப்படிங்கிற உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். உங்கள் கனவுல நட்சத்திரம் வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான முறையில் நட்சத்திரம் வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.